ஏற்பட முடியாது. அது ஆக்கத்தில்தான் ஏற்பட முடியும். பயங்கரவாதத்தை அழிப்பதற்கென கூறி பல்வேறு சர்வதேச நாடுகளின் உதவிகளை அரசாங்கம் நாடி பெற்றுக் கொண்டது. ஆனால் அதே நாடுகள் tamil மக்களின் உரிமைகளை பற்றி பேசும்போது மட்டும் அதனை வெளிநாடுகளின் தலையீடு என கூறி புறக்கணிக்கிறது. நான் tamil மக்களின் பிரதிநிதி என்ற வகையில் அவர்களின் குரலை இந்த அவையில் ஒலிக்க வேண்டியது எனது பொறுப்பும் ஜனநாயக உரிமையுமாகும். மக்களின் பெயரால் எனது குரலுக்கு செவிசாயுங்கள். tamil பேசும் மக்களின் உரிமைகளை ஒடுக்குவதற்கு வெளிநாடுகளின் உதவியை பெறும் அரசாங்கமானது tamil மக்களின் உரிமைகளை பற்றி வெளிநாடுகள் கதைத்தால் அதனை உள்நாட்டு பிரச்சனை என்று கூறி நிராகரித்து விடுவது ஒரு பெரும் முரண்பாடாகும். இன்றைய காலகட்டமானது பூகோள அரசியல் தோன்றியுள்ள யுகமாகும்.
ගරු මන්ත්‍රීවරුනි, පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් රීති ප්‍රශ්නයක් නගන්නට ඕන නම් ඒ සම්බන්ධිත මන්ත්‍රීවරයාම ඒක නගන්න ඕන.
இன்று உலகில் எதுவுமே வெறும் உள்நாட்டு அரசியலாக நிகழ்வதில்லை. ஆதலால் சர்வதேச அரங்கில் பின்பற்றப்படும் இன உரிமைகள் எவையும் இலங்கைக்கு விதிவிலக்கானவை அல்ல.
අනිත් අය නගලා ඒක හරියන්නේ නැහැ. හොඳයි.
இனங்களின் தனித்துவங்களை பேணுவதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் இலங்கைக்கு விதிவிலக்கானதல்ல.
ஏதாவது இருந்தால் நீங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் நீங்களே கேட்கலாம்.
இனங்களின் சுயாதிபத்தியத்தை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பதற்குமான அரசியல் தீர்வு முறைகள் எதுவும் இலங்கைக்கு விதிவிலக்கானவை அல்ல. உலகின் பொதுவான மரபுகளை பின்பற்றி இனங்களின் தனித்துவமும் அவற்றுக்கான அரசியல் தீர்வுகளும் இலங்கையில் காணப்பட வேண்டும். இலங்கை அரசு மேற்கொண்ட யுத்தத்தில் பங்கெடுத்த அரசுகளுக்கும் அந்த யுத்தத்தில் இலங்கை அரசுக்கு உதவிய அனைத்து நாடுகளுக்கும் இனப்பிரச்சினைக்கு தீர்வை காண வேண்டிய விடயத்தில் பெரும் பொறுப்பு உண்டு. உலகம் தழுவிய ஜனநாயகத்தின் பெயரால் அத்தகைய சர்வதேச நாடுகளுக்கென இலங்கை அரசியல் பெரும் பொறுப்பும் பணியும் உண்டு என்பதை நிராகரிக்க முடியாது. ஏனைய விடயங்களில் சர்வதேச அரசியலிருந்து எப்படி இலங்கை ஒதுங்கி இருக்கவில்லையோ அப்படியே இனப்பிரச்சினைக்கான தீர்விலிருந்தும் சர்வதேச மாதிரிகளையும் பங்களிப்பையும் இலங்கை அரசு புறந்தள்ள முடியாது. மேற்குலகில் அரசியல் தீர்வு பற்றிய கருத்துக்கள் எழும்போது அதனை ஏகாதிபத்திய நாடுகளின் தலையீடு என்று கூறி அரசு அதனை இழிவுபடுத்துகிறது. நவீன ஏகாதிபத்தியமானது வர்த்தக ஆதிக்கத்தின் வடிவில் உள்ளது. தனது நாட்டின் எல்லைக்கு வெளியே வந்த எந்த நாடும் வர்த்தக ஆதிக்கத்திலும் வர்த்தக போட்டியிலும் ஈடுபடுகிறதோ அதுவே ஏகாதிபத்தியமாகும். ஆதலால் இன்று வர்த்தக ஆதிக்கத்தில் ஈடுபடும் அனைத்து நாடுகளும் ஏகாதிபத்திய நாடுகள் தான். எனவே மேற்குலகத்தை மட்டும் ஏகாதிபத்தியம் என்று கூறிவிட முடியாது. குறிப்பாக மேற்குலக நாடான பிரிட்டனுக்கு இலங்கை இனப்பிரச்சினையில் பெரும் பங்குண்டு. சோல்பரி யாப்பை உருவாக்கிய சோல்பரி குழுவின் தலைவரான சோல்பரி பிரபு இனப்பிரச்சினை விடயத்தில் தான் தவறிழைத்து விட்டதாக பின்னாளில் சி. சுந்தரலிங்கத்துக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். சிலோன் டிவைடட் நேஷன் என்ற தலைப்பில் BH Palmer எழுதிய நூலுக்கு சோல்பரி பிரபு எழுதிய அணிந்துரையில் மேற்படி தவறுக்கான ஒப்புதல் வாக்குமூலம் எதிரொலிக்கிறது.
අර මන්ත්‍රීවරුනි, මම තමුන්නාන්සේලාට ප්‍රකාශ කළේ රීති ප්‍රශ්නයක් නගනවා නම් ඒ සම්බන්ධිත මන්ත්‍රීවරයා තමයි නගන්න ඕන.
இது விடயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய தவிர்க்க முடியாத பொறுப்பு பிரிட்டனுக்குண்டு. மேலும் ஒரு ஆழமான விடயத்தை நாம் இங்கு கவனிக்க வேண்டும். அதாவது சிங்கள ஆட்சியாளர்களிடமும் சிங்கள மக்களிடமும் காணப்படும் இந்திய எதிர்ப்பு வாதமே tamil மக்களுக்கு எதிரான யுத்தமாக பிரதிபலிக்கிறது என்று முன்வைக்கப்படும் கருத்து இங்கு கவனத்துக்குரியது.
එතුමාට රීති ප්‍රශ්නයක් තිබෙනවා නම් එතුමා තමයි ඒක අහන්න ඕන.
இந்தியாவின் மீது சிங்கள மக்களுக்குள்ள பயத்தின் காரணமாக இந்தியாவுக்கு எதிரான யுத்தத்தை அவர்கள் ஈழத்தமிழ் மக்கள் மீது புரிகிறார்கள். இந்திய ஆதிக்கத்துக்கான வாய்ப்பை இலங்கையில் இல்லாது செய்ய வேண்டும் என்றால் ஈழத்தமிழரை இலங்கையில் அழிக்க வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையில் ஈழத்தமிழருக்கு எதிரான அரசியல் நீண்டகாலமாக இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
Order please, there is a point of order, Mr. Vinayagamoorthy, Minister Vinayagamoorthy.
Order.
There is only one person can raise a point of order here, Vinayaka Murthy, after that.
Yeah, honorable member, you didn't know the history. You mentioned about the British government here. British government support our problem, but British government only divided our community in the Sri Lanka. Our community divided by the British government. Do you know that?
All right, you proceed.
Huh?
You proceed.
இனப்பிரச்சினை தீர்வு காண வேண்டிய விடயத்தில் இந்தியாவுக்கும் பெரும் பொறுப்புண்டு. அயல்நாடு என்ற விடயத்தில் அநீதி இழைக்கப்படும் ஈழத்தமிழருக்கான தீர்வு விடயத்தில் இந்தியாவின் பொறுப்பும் பணியும் தலையாயது. அயலில் உள்ள ஒரு பெரிய நாடு மட்டுமன்றி உலகில் உள்ள அளவால்
Order, please. There is a point of order, Mr. Piyasena. By Mr. Honorable Piyasena. Yes, what's your point of order? කියන්න බලන්න, சொல்லுங்க பாப்போம்.
காலாகாலமாக மக்களை ஏமாற்றிக் கொண்டு இன்னும் அந்த நிலவரத்தில் இருக்க வேண்டாம். எந்நேரம் சிங்களவர்கள் என்றும் துவேஷங்களை பேசி பேசி இந்த மன்றை அவமதிக்க வேண்டாம். எனவே மக்களுக்கு சேவை செய்ய வந்த நீங்கள் காலத்துக்கு காலம்.
There is no point of order. You proceed. You proceed.
அளவால் பெரிய ஜனநாயக நாடு என்ற வகையிலும் tamil மக்களுக்கான நீதியான தீர்வை காண்டிய விடயத்தில் இந்தியாவுக்கான பங்கும் பணியும் தலையாயது. அத்துடன் இந்தியாவின் பெயரால் தான் ஈழத்தமிழர் இலங்கையில் ஒடுக்கப்படுகின்றனர் என்பதை இந்தியா பெரிதும் கருத்தில் எடுக்க வேண்டியதும் அவசியம். நீதியான தீர்வு பற்றி சிங்கள தலைவர்கள் பலரும் முன்பு பேசியுள்ளதை நாம் இங்கு நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். இலங்கை இனப்பிரச்சினைக்கு தீர்வாக இன்று ஆட்சியில் இருக்கும் ஆட்சியை ஸ்தாபித்த SWRD Bandaranaike 1926ஆம் ஆண்டு சமஷ்டி தீர்வை முன்வைத்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உரையொன்றை நிகழ்த்தியிருந்தார். சமஷ்டி தீர்வு முறைக்கு எதிராக 1001 எதிர்ப்புகள் எழ முடிந்தாலும் இறுதியில் அவ்வெதிர்ப்புகள் அகன்று சமஷ்டி முறைதான் ஒரே தீர்வாக அமைய முடியும் என்று கூறினார். Federation as the only solution to our political problem என்ற தலைப்பில் யாழ்ப்பாண மாணவர் காங்கிரஸ் கூட்டம் ஒன்றில் ஆற்றிய உரையில் அவர் பின்வருமாறு கூறியுள்ளார். In Ceylon, each province should have complete autonomy. There should be one